ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த மும்பை தெருவோரங்களில் இருந்தால் பராமரிக்கப்படாத பழங்கால கட்டடங்களை பார்த்துட்டு சரி இந்த இந்தியாவோட நுழைவாயில், அதாவது கேட்வே ஆஃப் இந்தியா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி உள்ளூர் சந்துகளை உலா வந்தேன். பயணங்கள் அப்படின்றது சொகுசு வாகனங்களில் போகிறதும் நட்சத்திர விடுதிகளில் தங்குறதும் ஆடம்பர தெருக்களில் நடக்கிறதும் அப்படின்றது கிடையாது. உள்ளூர் தெருக்களில் நடந்து போகும்போது அந்த ஊர் மக்களோட வாழ்க்கை முறை உங்களுக்கு தெரியும், பயணம்னா என்னன்னு உங்களுக்கு புரியும். நான் எப்பவுமே அப்படிதான், போனவொடனே இறங்கிறது சந்து பூந்துக்குள்ள நடக்கிறதுக்கு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி சந்து பூந்து நடக்கிறியே உனக்கு பயமா இல்லையா அப்படின்னு. அவங்ககிட்ட நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன், ஏதாவது இருந்தா தானே இழப்பதற்கு. என்ன நான் சொல்றது, இந்த இந்தியாவோட நுழைவாயில போறதுக்கு முன்னாடி பாதுகாப்பு சோதனைலாம் இருந்துச்சு. அதை பார்த்தா பாதுகாப்பு சோதனை மாதிரிலாம் தெரில, ஏதோ வேதனை மாதிரி தான் இருந்தது. பையன் உள்ள வைக்கிறாங்க, அதை பார்க்குறாங்கன்னா கூட இல்லை கூட தெரியலையப்பா. சரி, அதை கடந்து வெளில போனேன். அப்படி போனப்போ தான் தெரிஞ்சுது இந்தியாவோட நுழைவாயில், அதாவது கேட்வே ஆஃப் இந்தியா. இது சில பேர் பார்த்துருப்பீங்க, பல பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. நானே இப்போ தான் முதல் முறை பார்க்குறேன். அதை பார்த்துட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது இடதுபுறமும் ஒரு விவேகானந்த சிலை ஒன்று இருந்தது. அதுக்கு மேலே என்னமோ நின்று இருந்த மாதிரி இருந்துச்சுப்பா. கிட்ட ஜூம் பண்ணி பார்த்தா ஒரு கழுகு. விவேகானந்தர் கருஞ்சிலை மேலே கனகச்சிதமாக ஒரு கழுகு நிற்குதேப்பா. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதுல்ல. இந்த நுழைவாயிலுக்கு அந்த பக்கமாக தாஜ்மஹால் விடுதி, அதாவது தாஜ்மஹால் அரண்மனை ஒன்று இருக்குதுப்பா. சரி வாங்க, முதல்ல இந்த நுழைவாயிலை பார்த்துட்டு வருவோம். சரி, நீ பள்ளக்கடை கொஞ்சம் நிறுத்துறியாப்பா? அதானே. இதை ஏன் கட்டினாங்க அப்படின்னா, 1911ல இந்த வீணா போன வெள்ளக்கார ராஜா ஐந்தாம் ஜார்ஜ் அவரு சக்கரவர்த்தியா, அதாவது இந்தியாவின் சக்கரவர்த்தியா முடிசூட்டுற விழாக்கான நினைவு சின்னமா அதை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இங்கிலாந்துல இருந்து வர வெள்ளக்கார தூரங்க எல்லாமே இது வழியா தான் வருவானுங்களாம். அது அவங்க சம்பிரதாயமா. எங்க இருந்தோ வந்து இங்க ஆட்சி பண்ணவனுக்கெல்லாம் நினைவு சின்னம். என்ன கொடுமை இல்ல இது? வந்த வழியாவே பொட்டி படைக்கலாம் கட்டிட்டு போயிட்டானுங்கல்ல. சுதந்திரத்துக்கு அப்புறமா வெள்ளக்கார பட்டாளங்கள் கடைசியா இது வழியா தான் போனதா சொல்றாங்க. அங்க நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம்பா. இந்த கட்டிப்பிடிச்ச காதலர்களோட காதல் காவிய புகைப்படங்கள் எடுக்கிற விதம், அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம்ல நாங்களும் கதாநாயகன் தானுங்கோ அப்படின்னு பல விதமான புகைப்படங்கள் எடுத்துட்டு இருக்க கதாநாயக இளைஞர்களை காணும்பா, இதுதான் போட்டிருக்கலாம். 150 150 150, ஒரு புகைப்படம் எடுத்தா 150 அப்படின்னு சொல்லி புகைப்படக்காரர்கள் தான் அதிகம். இங்க சுற்றுலா பயணிகளோட இவங்க தான் அதிகமா இருப்பாங்க போல இருக்குது. அம்புட்டு பேர் இருக்காங்க. சரி, இந்த தாஜ்மஹால் அரண்மனைக்கு வருவோம். இது 1903ஆம் வருஷம் கட்டியிருக்காங்கப்பா. இதை கட்டினதுக்கான சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்றாங்க. மும்பையில வாட்சன் விடுதின்னு ஒன்று இருக்கான். அப்போ அந்த ஜாம்ஷெட்ஜி டாடா வந்து உள்ள போகும்போது இது வெறும் ஐரோப்பியர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே கோவப்பட்ட நம்ம டாடா நமக்கான ஒரு விடுதியை கட்டுவோம்னு கட்டினதானா இது. இது ஒரு சில பேர் இந்த கதையை மறுக்கிறாங்க, சில பேர் உண்மை அப்படின்றாங்க. ஒரு சில பேர் சொல்றாங்க நம்ம டாடா அவர்கள் இந்த மும்பைக்கு ஒரு தலைச்சிறந்த விடுதி ஒன்று கொடுக்கணும், அதை பரிசா கொடுக்கணும் அப்படின்னு கட்டினதா சொல்றாங்க. எது உண்மையோ இல்லையோ, டாடா அவர்கள் ஒரு மிகச்சிறந்த கட்டடத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. 2008ல இங்க நடந்த தீவிரவாத தாக்குதல் நம்ம எல்லாருமே மறக்க முடியாத ஒரு விஷயம். கடலோரமா அமைந்திருக்கிற இந்த கலை நியமிக்க கட்டடத்துக்கு முன்னாடி உட்காந்து இந்த காத்து வாங்குற சுகம் ஒன்று இருக்குல்ல, அது அற்புதமா இருந்துச்சுப்பா. சரி, காத்த கன நேரமா வாங்கினா காய்ச்சல் வரும் அப்படின்றதுனால அதை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். இந்த நுழைவாயிலுக்கு முன்னாடி அவ்வளவு சாப்பாடு கடைங்க, திருந்த மாட்டாங்கப்பா. அதை பார்த்துட்டு பேருந்துக்காக வரிசையில் நின்று அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.